மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சக்தி வாய்ந்த கிரகங்களின் அமைப்பு காரணமாக அபூர்வமான ஆச்சரியமான நிகழ்வுகள் நடக்கும் என்று கருதக்கூடிய விதத்தில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி மாதம் பதினாறாம் தேதியில் இருந்து அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கு என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுகிறது என்று பார்ப்போம். மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரம் என்பது கிரகங்களின் சக்தி வாய்ந்த அமைப்பு காரணமாக எதிர்பாராத நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கிறது. மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சூரிய பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் புத்திக்கு அதிபதியாக வித்தைக்குகாரகரான புதன் பகவான் ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த இரண்டு கிரக நிலைகளைத் தவிர மற்ற எல்லா கிரக நிலைகளும் உங்களுக்கு அபரிவிதமான அற்புதமான மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. ராகு, கேது, குரு, சுக்கிரன் மற்றும் சந்திரன் உள்ளிட்ட பல கிரக நிலைகள் பிரம்மாண்டமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு இதுவரையில் இறந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள், சிக்கல்கள், சிரமங்கள், காரிய தடை, தாமதங்கள் என அனைத்தும் முழுவதுமாக நீங்கி நல்லபல வளர்ச்சிகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிச்சயமாக நீங்கள் சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான நல்ல முன்னேற்ற யோகங்களை நீங்கள் சந்திப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்ட யோகம் தங்குதடை இல்லாமல் கிடைக்கிறது. எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமையான அற்புதமான மிகச்சிறந்த வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த வாரத்தில் உங்களுக்கு மிகவும் சாதகமாக நடந்தேறும். இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய குழந்தை பாக்கியம், திருமணம் உள்ளிட்ட சுப விசேஷங்கள் இனிதாக கைகூடும். நீங்கள் விரும்பிய அதிக அளவிலான ஊதியத்துடன் உயர்நிலையில் இருக்கக்கூடிய நிறுவனங்களில் புதிய வேலைவாய்ப்புகள் கிடைப்பதற்கான யோகங்களும் உண்டு. வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் உருவாகின்றது. அரசியல் துறை, கலைத்துறையில் அதிகபட்ச முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பெறக்கூடிய விதத்தில் நல்ல அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. எனவே இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொடுப்பதோடு மட்டுமில்லாமல் மிகச் சிறப்பான அபூர்வமான நல்லபல நிகழ்வுகள் நிறைந்து அமைவதற்கான மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஏற்படுவதற்கான முதல் தர அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாக மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் கிரகங்களின் சக்தி வாய்ந்த அமைப்புகள் உறுதி செய்கின்றன. இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் பாதசனியாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவானும் சனி பகவானோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்குள் அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணிக்க இருக்கிறார். பொதுவாக சனி பகவான் பெயர்ச்சியாகி வேறு ராசிக்கு செல்வதற்கு ஐந்து மாத காலகட்டங்களுக்கு முன்னதாகவே அந்த ராசிக்கான வேலைகளை செய்ய ஆரம்பித்து விடுவார். எனவே இந்த தருணத்திலிருந்து உங்களுக்கு சனி பகவானால் நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமல்லாமல் பாதசனியின் பாதிப்புகள் முழுவதுமாக விலகுகிறது. தொழிலுக்கு உத்தியோகத்திற்கு உழைப்பிற்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய சனி பகவானின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் என பல்வேறு விதங்களில் மிகப்பெரிய அளவிலான வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது.
நீங்கள் எதிர்பாராத விதத்தில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உங்களை தேடி வரும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிர்காலத்தை பற்றியான அச்சங்களும் வருத்தங்களும் மனக்குழப்பங்களும் இந்த தருணத்தில் மாறுதல்களை சந்தித்து நல்ல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாக சந்திப்பதற்கான அற்புதமான அருமையான மிகச்சிறப்பான நல்ல அதிர்ஷ்ட யோகங்களை உங்களுடைய ராசிநாதனான சனி பகவான் வாரி வழங்குகிறார். இந்த வாரத்தில் சனி பகவானின் அமைப்பு காரணமாக வியாபாரத்துறை தொழில்துறையில் வளர்ச்சிகள் சிறப்படையக்கூடிய விதத்தில் நல்ல வாய்ப்புகளையும் வளர்ச்சிக்கும் முன்னேற்றங்களுக்குமான அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் எந்தவிதமான தங்குடையும் இல்லாமல் மிகச்சிறப்பாக சனி பகவான் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். இந்த வாய்ப்புகளை மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான கஷ்டநஷ்டங்களும் மறைந்து அசுர வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உங்களை தேடி வரும் என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உறுதி செய்கிறார். இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை முற்றிலுமாக நீக்குகிறார் சந்திர பகவான். இந்த வாரத்தில் மனோகாரகரான உடல்காரகரான சந்திர பகவான் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் நினைத்த காரியங்களை அற்புதமாக கணக்கச்சிதமாக செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய விதத்தில் நல்ல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை வாரி வழங்குகிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் சிரமங்கள் சிக்கல்கள் காரியதடைகள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்படுவது மட்டுமில்லாமல் சந்திர பகவானின் அமைப்பு காரணமாக அற்புதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் எளிதில் இனிதாக சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்ட யோகங்கள் இந்த வாரத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் குருபகவான் சஞ்சரித்துக் கொண்டு பஞ்சமஸ்தானத்தை பலப்படுத்துகிறார். ஐந்தாம் இடத்தில் குருபகவான் வக்ர நிலையில் இருந்தாலும் விரைவில் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலமான நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணிக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள் சிரமங்கள் காரிய தடைகள் தாமதங்கள் என அனைத்தும் முழுவதுமாக உடைத்து எறியப்பட்டு முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் வழி வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பான அதிர்ஷ்ட யோகங்கள் இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. குருபகவான் பார்க்கிங் கோடி நன்மைகள் உண்டு கோடி தோஷங்கள் சிரமங்கள் விலகும் என்று கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானின் சுப பார்வைகள் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாமிடமான அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானத்தையும் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தையும் வலுவாக பலப்படுத்துகிறது. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பிரம்மாண்டமான அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சிகளும் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உண்டு என்பதை துல்லியமாக குருபகவான் உறுதி செய்கிறார். தனக்காரரான குருபகவான் ஐந்தாமிடத்தில் பயணித்துக் கொண்டு ஒன்பதாம் இடத்தை பலமாக பார்வையிடுவதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு பண தன லாபங்கள் அதிகரிக்கும் என்பது மட்டுமல்லாமல் பல்வேறு விதங்களான சுப விசேஷங்கள் தங்குதடை இல்லாமல் மிகச்சிறப்பாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து உண்டு. குரு பாக்கியஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் பலப்படுத்துவதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு உங்களுடைய பொருளாதார நிலை உயரும்.
இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சாயாகிரகமாக இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் வலுவாக சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இதுவரையில் உங்களுடைய வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் தடைகளாக இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான சிரமங்களும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் காரிய தடைகளும் அடித்து நொறுக்கப்பட்டு வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் மிகச்சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிச்சயமாக கிடைக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய கடினமான சிரமங்களை பிரச்சனைகளை மாற்றி வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறப்பான அதிர்ஷ்டங்களை ராகு பலமாக உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த வாய்ப்புகளை மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய அடுத்தகட்ட உயர்வு நிலைக்கு கண்டிப்பாக செல்ல முடியும். இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் கேது பயணித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு வகைகளான சிரமங்களை நீக்கி வளர்ச்சிகளுக்கு முன்னேற்றங்களுக்கும் வழி வகுத்துக் கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகளையும் யோகங்களையும் நிச்சயமாக கேது வாரி வழங்குகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட உங்களுடைய பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி முன்னேற்றங்களுக்கு வழி வகுத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. ஏனெனில் கேது ஒன்பதில் பயணிப்பது சிறப்பு என்பது மட்டுமல்லாமல் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை அதாவது கேது பகவானை பார்த்து புனிதப்படுத்தி பலப்படுத்துகிறார். உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் மிகவும் பலமாக செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை வலுவாக பார்வையிடுகிறார். செவ்வாய் பகவான் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ராசிக்கு ஏழாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டு இருப்பதோடு மட்டுமில்லாமல் அங்கு வக்ர நிலையில் அவருக்கு அதிர்ஷ்டகரமான நல்லபல அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய யோகஸ்தானமான ஆறாம் இடத்தை நோக்கி ஏழாம் இடத்தில் நகர்ந்து கொண்டிருக்கிறார். இது மிகச்சிறப்பு. செவ்வாய் பகவானின் அமைப்பு காரணமாக மிகப்பெரிய அளவிலான கடினமான பிரச்சனைகள் சிக்கல்கள் காரிய தடை தாமதங்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் அடித்தளம் இடுவதற்கான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கிறார். மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த நேரத்தில் ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருந்தாலும் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகள் இனிதாக எளிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் பலமாக கிடைக்கும். உங்களுடைய ஜென்மராசிக்குள் ராஜகிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான சூரியன் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த வீண்விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான வீண்விரய செலவுகளை சுபச்செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான யோகங்கள் உண்டு. எனவே இந்த தருணத்தில் நல்ல முன்னேற்றங்களுக்கான அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கின்ற இனிமையான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிக் கொள்வதற்கான அருமையான காலகட்டமாக இந்த வாரம் அமைவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவான் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் தனஸ்தானம் பலம் தெரிகிறது. எனவே உங்களுடைய குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுப விசேஷங்கள் மிகச்சிறப்பாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது.
என்பது மட்டுமில்லாமல் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் ஏற்பட்டு பணவரவு அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் உண்டாகி பொருளாதார நிலை உயரும். அரசியல் துறை கலைத்துறை சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான பிரம்மாண்டமான வாய்ப்புகள் உங்களுக்கு எளிதாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிச்சயமாக உண்டு என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சுக்கிர பகவான் உறுதி செய்கிறார். வெகுகாலங்களாக அரசியல் துறை கலைத்துறை ரீதியான பணிகளில் சிக்கல்களை பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருந்த மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அவ்வாறான சிரமங்களில் இருந்து மிகப்பெரிய அளவிலான மாறுதல்கள் ஏற்பட்டு முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயமாக சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்ட யோகங்கள் பலமாக கிடைக்கிறது. இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்துவதற்கான அஸ்திவாரம் போடுவதற்கான அதிர்ஷ்டங்களை நிச்சயமாக கிரக நிலைகள் வாரி வழங்குகிறது. இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் புதன் பகவான் பயணித்துக் கொண்டிருந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சிகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் பலமாக வாரி வழங்குகிறார். என்றாலும் புதன் செலவுஸ்தானத்திற்குள் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் முன்கோபப்படாமல் நிதானமாக உணர்ச்சிவசப்படாமல் பொறுமையுடனும் செயல்படுவது பல்வேறு விதங்களான சிரமங்களை பிரச்சனைகளை நீக்கி நல்ல நன்மைகளை உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமாக வாரி வழங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை கண்டிப்பாக மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புதன் பகவான் வாரி வழங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாக உண்டு என்பதில் மாற்று கருத்து இல்லை. பரிகாரம்: உங்களுடைய இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வத்திற்கு பூஜை புனஸ்காரங்களை செய்து வழிபடுங்கள்.